நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு நாளும் கிரகங்களினுடைய மாற்றங்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நபர்களுக்கு எந்த விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்த்து வருகிறோம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் புதன்கிழமை பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி திதி பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின்பு பிரதமை திதி. கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டு மணி பத்து நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் மேஷராசிக்காரர்களுக்கு இரவு எட்டு பத்துக்கு பின்னாடி ரிஷபராசிக்காரர்களுக்கு. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிக ராசியில் சந்திர பகவான், கும்பராசியில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான முத்தான மூன்று தகவல்கள். இவங்க பொதுவா வழிபட வேண்டிய தெய்வம்னு கேட்டா நந்தியுடன் கூடிய சிவபெருமான் வழிபாடு மிகுந்த நன்மை தரும். அதாவது கேட்டை நட்சத்திரம்ங்கிறது வந்து இந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்திரன்கிறது யாருன்னு நமக்கு தெரியும், தேவர்களுடைய தலைவன். அவன் வந்து எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து பட்டம் பதவி அந்த மாதிரி நல்ல ஒரு புகழோட கூடிய வாழ்க்கை வாழ்பவன் இந்திரன். இந்திரனை போல வாழறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த அனைத்து வளங்களும் பெற்று வாழ்க்கையில எந்த ஒரு மனக்குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா எப்பயுமே சிவனுடைய வழிபாடுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். அதை என்னைக்கு எடுத்து பண்ணலாம்னு கேட்டா அவிட்ட நட்சத்திர நாள்ல கட்டாயமா பண்ணலாம். எப்பயுமே வந்து பிரதோஷ வழிபாடுங்கிறத இவங்க லைஃப் டைம் முக்கியமான விஷயமா வச்சுக்கணும். அதே நேரத்துல அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல போய் பன்னீர் ரோஜா இருக்கு இல்லையா, அந்த புஷ்பத்தை கொண்டு இறைவனை துதிப்பதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான விஷயம். அடுத்தது நிறைய அந்த செரி பழம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பழங்களை நிறைய எடுத்துக்கலாம். அதே நேரத்துல குடை அப்படிங்கிற சின்னத்தை வந்து இவங்க உபயோகப்படுத்துறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமையும். இனி ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு இரவு எட்டு மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதுவரையுமே இன்னைக்கு நாளை வந்து கொஞ்சம் நிதானத்துடன் நீங்கள் கழிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆஹ் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, இந்த மாதிரி பகல் பொழுது ஃபுல்லாவே போகும். சாயங்காலத்துக்கு மேல ஓரளவு பெட்டர் ஆயிடும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெருசா பாதிப்பு எதுவும் இருக்காது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சிறிது எச்சரிக்கையுடன் இருக்கணும். கொஞ்சம் டிராவல் சமயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். பிரயாணம்ங்கிறது ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டியது அப்படின்னா ஓகே அப்படின்னு விட்டுருங்க. அடுத்த நாள்ல அந்த பிரயாணத்தை வச்சுக்கோங்க. தேவையில்லாம அலைச்சல்களை அவாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து ஒரு அதாவது மனம் வந்து ஒரு சஞ்சலத்தோட தான் இருக்கும். நம்ம நினைச்ச காரியம் நம்ம அந்த நினைச்ச அந்த ஸ்பீடுக்கு போகலையே, அவ்வளோ வேகமா அதை நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான சின்ன குறை மனசுல தென்படும். மறுநாள்ல இருந்து அது எல்லாமே நீங்க சமாளிச்சுக்க கூடியதாக இருக்கும். பெரிய ஒரு நஷ்டம்ங்கிறது எதுவும் இன்னைக்கு ஒரு பெரிய பாதிப்பு உங்களுக்கு வந்துடாது. அதனால ரொம்ப நிதானமாகவே ரொம்ப ஒரு ஸ்லோவான ஒரு மெதுவான போக்கிலேயே நீங்க உங்களுடைய காரியங்களை இன்னைக்கு செஞ்சாலே போதுமானது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இரவு எட்டு மணி பத்து நிமிடங்கள்ல இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அப்போ புதிய முயற்சி எதையும் நீங்க பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாய் வார்த்தையில யாருக்காவது வாக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா அதுல ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். இன்னைக்கு நீங்க ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க, ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்க நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப போராட வேண்டியிருக்கும். இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்க கொடுத்த வாக்கினாலேயோ இல்லை உங்களுடைய ஒரு கமிட்மெண்ட் அவங்களோட நீங்க ஏற்படுத்திருந்தீங்கன்னா பிற்காலத்துல அவங்களால உங்களுக்கு பெரிய தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால இன்னைக்கு புதிய அறிமுகங்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. புதுசா எந்த ஒரு நபர்கள்ட்ட பழகும் போதும் இன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படி ஒரு எச்சரிக்கை உணர்வோட கொஞ்சம் தள்ளி நின்று அப்சர்வ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி பிரயாணங்கள் இதுல எல்லாமே கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள். கைப்பொருளை ஞாபகமா எடுத்து வச்சுன்னு போங்க, அது ஒரு முக்கியமான விஷயம். நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி வேலைகள் துரத்தும். அந்த வேலை சுமைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய பொறுப்புகள் அது வந்து நம்மளை துரத்தும். பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அதை எடுத்து செய்யுங்க, ஒன்றும் பெரிய பாதகங்கள் எதுவும் இருக்காது. தனலாபங்கள் ரொம்ப நன்னா இருக்கு, சுப செலவுகள் இருக்கு, குடும்பத்திற்காக சில சுப விரயங்கள் அப்படிங்கறத நீங்க இன்னைக்கு எடுத்து பண்ணக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான நாள். நிறைய வருமானம் இருக்கு. அது தொழிலாகட்டும், வேலை செய்யற இடமாக இருக்கட்டும், எடுத்த காரியத்தை அழகா செஞ்சு முடிச்சோம். இன்னைக்கு இதுதான் டெட்லைன், இன்னைக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா குறிப்பிட்ட கால நேரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய வேலையை செஞ்சு முடிச்சோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதமும் திருப்தியும் உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நாள். தொழில் வந்து ரொம்ப ஒரு மேன்மை தரக்கூடியதாகவே இருக்கும். நிறைய புது புது ஆட்களை சந்திப்பீங்க, அவங்க மூலமா நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதனால தொழில் ஸ்தாபனம், தொழில் நிறுவனங்கள் வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வந்து பிரத்தியானால நமக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கிறது, தன வருமானங்கள் ரொம்ப நன்னா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்தியான மனநிலையை இன்று உங்களுக்கு நிலவும். மற்றபடி ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட உங்களுக்கு பெருசா எதுவும் உங்களை பாதிக்காது. அதை நீங்க அப்படியே ஜஸ்ட் லைக் that அதை தள்ளி விட்டுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. மனதுல வந்து ஒரு தெளிவான, இது நாள் வரைக்கும் கொஞ்சம் குழப்பமா இருந்த நிலை மாறி மனதுல கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவா சிந்திச்சு, ஓகே நம்ம வந்து அவசரப்பட்டு பண்றதை விட நிதானிச்சு பண்றதே நமக்கு நல்லதுங்கிறத நீங்களும் கொஞ்சம் அனுபவபூர்ணமாக இன்று உணர்வீர்கள். அதனால இன்றைய நாள் வந்து உனக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கிறது. கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப அருமையான நாள். ஒரு சந்தோஷகரமான பல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்திலையும் ஓரளவு நல்ல சூழ்நிலையே நிலவும். ஆஹ் அதாவது வேலை செய்யற இடத்துல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் மனசுல ஒரு இது வரும், இத்தனை நாளா நம்மளை வந்து அப்போஸ் பண்ணல, நம்ம சொன்ன வார்த்தையை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, இப்போ அங்கேயும் இங்கேயுமா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி நம்ம காதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யற இடத்துல சில ஒரு சாதகமற்ற சூழ்நிலை இருக்கிறதாகவோ நமக்கு சப்போர்ட் குறையிறதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் மனசுல வரும். ஆஹ் நமக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எதிர் விதமாக சொல்லக்கூடியவர்களோ அதை வந்து அப்போஸ் பண்றவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நம்ம மனசுக்கு கொஞ்சம் படும். அதை வந்து நீங்க இக்னோர் பண்ணிட்டு உங்க வேலையை பாருங்க. ஆனா எடுத்த காரியத்தை ரொம்ப அழகா செஞ்சு முடிப்பீங்க, அதுல எந்த ஒரு குறைகளும் இருக்காது. கனிவான வார்த்தைகள் அவசியம். சொல்லுவோம் இல்ல, நம்ம வந்து வார்த்தையில தேன் தடவின வார்த்தையா இருக்கணும், மிருதுவான வார்த்தையா இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சுகர் கோட்டடா நீங்க பேசுறதுதான் வந்து ஒரு ரொம்ப ஒரு கடினமான ஒரு கட்டளையிடக்கூடிய விஷயத்தை கூட நீங்க சுகர் கோட்டடா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்கரை தடவின மாதிரி, அப்போ வந்து அவங்க கேட்டுதான் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ட்ரிக்கை நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களாகட்டும், உங்களுடைய மேலதிகாரிகளிடம் நீங்கள் பேசும்போதும் சரி, உங்களுடைய பாயிண்ட்டை நீங்க ரொம்ப வந்து ஆணித்தரமா எடுத்து சொல்லும் போது அதை சிரிச்சுண்டே சொல்லுங்க. அப்போ வந்து உங்களுடைய டோன் அவங்க வந்து ஒரு இன்டிமிடேட் பண்ற மாதிரி ஆகாது, அவங்க ரொம்ப அஃபென்சிவா எடுத்துக்க மாட்டாங்க அதை. அதனால அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க இன்னைக்கு. மற்றபடி இன்றைய நாள் ரொம்பவே நல்லா இருக்கு. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவு தான் உங்களை வந்து பயமுறுத்தும். ஒரு நாள் போல ஒரு நாள் உடம்பு இல்லையேன்னு தோணும். அப்பாவை பத்தின கவலை ரொம்ப மனசை அரிக்கும். ஆஹ் என்னடா இது அப்பாவுக்கு இப்படி இருக்கே அப்படின்னு. ஆனா பூர்வீக விஷயங்கள்ல ஓரளவு ஒரு சுமூகமான சூழ்நிலை தான் இருக்கும். அதை நினைச்சு ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆஹ் அரசு காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அதற்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கிற முயற்சிகளும் வந்து உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். யாரையாவது ரெண்டு பேரை போய் மீட் பண்ண போறேன், அவங்க எனக்கு ஃபேவரபிளா என்னுடைய தொழிலுக்காக இந்த சாங்ஷன் எல்லாம் எனக்கு உடனே கிடைக்குமா அப்படின்லாம் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு மளமளன்னு அந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அந்த ஆதாயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. மனதில் வந்து நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதெல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு அஜீரண கோளாறு வரும். அதாவது நேரத்துக்கு சாப்பிடணும். அதனால அந்த சாப்பாடை வந்து நீங்க வேலை காரணமாகவோ இல்லை வெளியில நிறைய பிரயாணம் பண்ணிட்டு வரதோ அந்த டைமை நீங்க ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு மீலை ஸ்கிப் பண்றது, ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்னால ஆரோக்கியத்துல உங்கள் குறிப்பாக அடிவயிறு, அந்த வயிறு சம்பந்தமான ஜீரண மண்டலத்துல வந்து கொஞ்சம் ஒரு பாதிப்புகள் நிகழும். ஒன்னா நமக்கு இந்த நெஞ்செரிச்சல் வர்றதோ இல்லைன்னா கொஞ்சம் ஒரு இந்த வயிற்றுல வந்து உமட்டல் ஏற்படக்கூடிய விஷயங்களோ அந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத வாய்ப்புகளும் வரும். அதை வந்து உங்களுடைய வேலையில வந்து உங்களுக்கு நீங்க எதிரே பார்த்திருக்காத ஒரு நல்ல ஒரு பொறுப்பை வந்து உங்களுக்கு ஒப்படைப்பாங்க. அது வந்து உங்களுடைய திறமையையும் உங்களுடைய உங்க என்ன உங்களுடைய பொட்டன்ஷியலோ அதை காமிக்கக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பா அது இருக்கு அப்படின்னு நீங்க மனசுல ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. தொழிலிலும் நல்ல மேன்மை உண்டு, ஆதாயம் உண்டு, தனபாவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வருமானம் எப்பயும் போல ரொம்பவே நல்லா இருக்கு. ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு அரசு வழி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். வெளியில எங்கேயாவது புறப்பட்டு போறோம், ஒரு டிராவல் பிளானே போட்டிருக்கோம், அதுக்கு போறோம்னா முக்கியமான ஃபைல் இங்க வச்சுட்டு போயிடுவீங்க. எந்த விஷயத்துக்கு போறீங்களோ அதற்குண்டான பேப்பரையே வீட்டுல மறந்து வச்சுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால வெளியில கிளம்பும் போதும் சரி, உங்களுடைய அந்த லைசன்ஸ் மாதிரியான விஷயங்கள் சரியா இருக்கா, உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப் எல்லாம் கரெக்டா எடுத்துட்டு இருக்கீங்களா, வெளிநாடு டிராவல் இருக்கு அப்படின்னா உங்களுடைய மற்ற டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இருக்கா, அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரிபார்த்து கொள்ளக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கிறது. மற்றபடி நீங்க போகும்போதும் சரி, ஜென்ரலாவே உங்களுடைய அந்த டிராஃபிக் சிக்னலை ஒபே பண்ணுங்க. அதை வந்து பரவாயில்ல, நமக்கு இன்னும் சிக்னல் ஆளே இல்லையே, சிக்னல் இன்னும் விழாட்டியும் பரவாயில்ல அப்படி ஷார்ட்கட்ல ஸ்கிப் பண்ணி போயிடுவோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் பிரயாணங்களையும் கவனம் எடுத்துக்கொள்வது மிக நல்லது.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்னைக்கு இருக்கார். ராத்திரி எட்டு மணி பத்து நிமிடங்கள் வரை ராசிக்குள்ள கேட்ட நட்சத்திரத்துக்குள்ள சந்திரன் சஞ்சாரம் பண்றார். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா அந்த பௌர்ணமி யோகம்ங்கிறது வந்து இன்னும் ஆஹ் பிரதமை வந்தால் கூட உங்களுக்கு அந்த பௌர்ணமியுடைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்லா பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். நேரத்துக்கு வீட்டுல சாப்பிட முடியல உட்காந்து அப்படிங்கிற மாதிரியே விஷயங்கள் வந்து வேலை விஷயங்கள் இதெல்லாம் உங்களை துரத்தும். உட்கார விடாம வேலை இருக்கும். சரியா வீட்டுல உட்காந்து நிம்மதியா ஒரு வேலை சாப்பிடக்கூட முடியலையே அப்படின்னு தோணும். சில சமயம் மனசுல வந்து ஒரு பக்கம் புதிய புதிய வாய்ப்புகள் வருது, இந்த மாதிரி அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் சந்தோஷமா இருந்தா கூட பா நிம்மதியா எப்போ உட்காருவோம் நம்ம அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் மனசுல வந்து போகும். அதனால விருச்சிகராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய வேலை சுமை உங்களை அழுத்தினாலும் சரி, நீங்களா புதிய பொறுப்புகளை எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்குன்னு வந்து ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்க வேலையை செய்ய ஆரம்பிங்க. அது உங்க ஆரோக்கியத்திலையும் பல தொந்தரவுகள் வராம தடுக்கும். ஏன்னா உங்களுடைய மனமும் உடலும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களுக்கு ஆக்குபைடாவே இருக்கிறதுனால நீங்க வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ஓவர்லோடடா ஃபீல் பண்ணுவீங்க. என்னடா நம்மளை பொறுத்து எல்லா பொறுப்பும் எல்லா சுமையும் நம்மளை அழுத்துறதே, நிம்மதியா உட்கார மாட்டோமா அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுல வரும். ஆனாலும் நீங்க பழைய உத்வேகத்துடன் எழுந்து எல்லா வேலையும் செய்வீங்க. இருந்தால் கூட ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். ஏன்னா சுகஸ்தானத்துல இருக்கிற ராகு வந்து எல்லாம் நல்லா கொடுத்து நம்மளை சந்தோஷமா வச்சு கடைசியில ஹெல்த்துங்கிற விஷயத்துல ஒரு செக் வைப்பார். அதனால ஆரம்பத்துல இருந்தே நீங்க இந்த ஒன்றரை வருஷமும் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. எதற்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து நீங்க அதுல வந்து ஒரு இதுக்கே வராதீங்க. அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு தன லாபங்கள் நிறைய உண்டு. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே ரொம்ப நன்னா போகும். எல்லாம் அதுல வந்து ரொம்ப ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கும். வேலை செய்யற இடத்திலும் சரி உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்க மேல கூட இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் பெருகும். உங்க மேல ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை வரும் உங்களுடைய முதலாளிக்கு. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி உங்களை பார்த்து அடுத்தவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க. அவங்க எப்படி இருக்காங்க பாருங்களேன், அவங்கள மாதிரி நம்மளும் நினைக்கணும், அப்படி எடுத்து செய்யணும். அந்த மாதிரி உங்களை பத்தி நல்ல நல்ல அபிப்பிராயங்கள் எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. அதாவது கூட்டு தொழில் முயற்சிகள் செய்யறவங்களா இருந்தாலும் சரி அது ரொம்ப ஃபேவரபிளா போகும். அதே நேரத்துல ஏற்கனவே நான் வந்து ஜாயிண்டா தான் ஒரு பார்ட்னர்ஷிப்ல தான் ஒரு வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த தொழில் மூலமாகவும் நல்ல தன லாபங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அருமையா கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பொதுவா உங்களுக்கு ஆரோக்கியத்துல வந்து சில பேர் ஒரு மெடிக்கல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருந்து இப்பதான் ரெக்கவர் ஆயிருப்பீங்க. இல்லாட்டி இன்னும் சில பேர் வந்து நமக்கு மெடிக்கல் சம்பந்தமான சில தொந்தரவுகள் இருக்கே, இதுக்கு நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமோ அப்படிங்கிற ஒரு மன நிலையில நீங்க இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ரத்த சம்பந்தமான உபாதைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சில பேருக்கு ரத்தத்துல வந்து அந்த பிரஷர், ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடியது அதிகமாக இருக்கிற காரணமோ இல்ல குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறதுக்கோ அதுல ஒரு வேரியேஷன் இருக்கும். அதே நேரத்துல உடம்புல வந்து அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சில அறிகுறிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் அதெல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொதுவா ரத்தத்தில் உள்ள கொழுப்போட அளவை வந்து நீங்க சோதிச்சுக்கணும். அதே நேரத்துல கிருமிகள் தொற்று அப்படிங்கிறதுக்கு உடம்பு ஈஸியா அஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பா இருக்கு. அதனால வெளியிடங்கள்ல உணவு சாப்பிடும்போது கவனமா இருங்க. அதே நேரத்துல உங்க அந்த தொற்று நோய்கள் அப்படிங்கிறதுல இருந்து உங்களை காப்பாத்திக்கிற மாதிரி உடம்பு கொஞ்சம் அந்த இம்யூன் சிஸ்டம் பலப்படுத்துற விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. சின்ன சின்ன குழந்தைகளானாலும் சரி அடிக்கடி சிக்காகக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கு. அதனால அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விஷயங்கள் தான் உங்களை வந்து தொந்தரவு படுத்துமே ஒழிய மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. வேலை செய்யற இடத்துல நல்லா இருக்கு, தொழில் விஷயங்கள்ல ஒன்றும் குறைகள் கிடையாது. ஆரோக்கியம் மட்டும்தான் உங்களை வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடியதாக இருக்கு. முக்கியமான விஷயங்களை எடுத்து செய்யணும். இன்னைக்கு தான் ஒரு விஷயம் ஆரம்பிக்க போறேன், இதற்காக போய் ஒரு முயற்சி பண்றேன் அப்படின்னா அதை வந்து மத்தியான வேளைக்கு, அதாவது சாயங்காலம் நாலு ஐந்து மணிக்குள்ள அந்த விஷயத்தை நீங்க முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்க அதற்காக முயற்சி பண்ணும்போது உங்களை ரொம்ப சுத்த விட்டு தான் அந்த காரியம் முடியும். அலைச்சல் அதிகமாகும். நான் அப்புறம் பண்ணலாம், அங்க சொல்றேன், இத்தனை மணி நேரம் கழிச்சு வாங்க, அந்த மாதிரியான பதில்களை தான் நீங்க கேட்பீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதனால அதற்கு முன்னாடியே அந்த காரியங்களை முடிச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியின் காரணமாக நீங்க வெற்றி பெறக்கூடிய நாள். அதாவது சுய முயற்சி மட்டுமே இதற்கு காரணம்னு சொல்லுவோம் இல்லையா? நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணது என்ன எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இது. அதனால உங்களுடைய காரிய ஜெயம் அப்படிங்கிறது இன்னைக்கு உறுதியா இருக்கு. அதுல எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். ஏதாவது ஒரு வழக்கு வகைகள்ல ஏதாவது எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். உங்களுக்கு அதற்கு அது உங்களுக்கு ஃபேவரபிளா மூவ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறும். அங்க உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே நேரத்துல வெளிநாடு வெளிமாநிலம் இதுக்கு வேலைக்காக நான் முயற்சி பண்ணிட்டு அந்த பக்கம் போயிடலான்னு இருக்கேன், இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தொலை தூரம் போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. மற்றபடி உங்களுக்கு தொலை தூரத்துல இருந்து வரக்கு வரக்கூடிய செய்தி வந்து மனசுக்கு ரொம்ப இதம் தரக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி ஒண்ணு வரும். அது நண்பர்கள் கிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கலாம், இல்லாட்டி நம்முடைய சகோதர வர்க்கத்தின் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஒரு நற்செய்தியாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுடைய மனதை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்தும். மற்றபடி தன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா போகும். இன்னைக்கு பெரிய பாதகங்கள் எதுவும் இராது. சந்தோஷத்துடன் கழிக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.